வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் மீல்மேக்கர் மஞ்சூரியன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நான் ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிடணும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதில் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிடணும். நல்லா தண்ணியில் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கிடணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிடணும். இதெல்லாம் நல்லா கலந்துக்கிடணும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கிடணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிடணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடணும். பொடியாக கட் பண்ண பூண்டு கொஞ்சம் சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கிக்கிடணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிடணும். உங்கள்கிட்ட குடமிளகா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடணும். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியை இதில் சேர்த்துக்கிடணும்.
இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்துக்கிடணும். இப்போ இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடணும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் friends, meal maker Manchurian ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.